அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் காகங்களுக்கு உணவு வைக்கிறது மிகப்பெரிய புண்ணிய பலன் அப்படின்னு நம்ம நிறைய வீடியோக்களில் பார்த்துருக்கோம். குறிப்பாக இந்த காகங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமுமே நம்ம முக்கியத்துவம் கொடுத்து பார்க்குறோங்க. ஏன் அப்படின்னா காகங்கள் நம்ம முன்னோருடைய அம்சமாக பார்க்கப்படுது. குறிப்பாக நாம் தினமும் குறைந்தது சில காகத்தையாவது நம்ம கண்ணால் பார்ப்போம். காகம் நம்மளுடைய கலாச்சாரத்தில் ஒரு முக்கிய பங்கு அப்படின்னு கூட சொல்லலாங்க. குறிப்பாக நம்ம வீட்டில் காகம் இந்த இடத்துல இருந்து சத்தம் எழுப்பியது அப்படின்னா கண்டிப்பாக வீட்டில் ஏதோ ஒரு அசம்பாவிதம் அப்படின்னு சொல்லப்படுது. அதில் என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். இப்படி காகம் நமக்கு நல்லதும் செய்யும், எச்சரிக்கையும் கொடுக்கும். அவைகள் நமக்கு நம்ம முன்னோர்கள் கிட்ட இருந்தும் கடவுள்கிட்ட இருந்தும் சொல்லக்கூடிய விஷயங்களை இது போன்ற ஜீவராசிகள் மூலமாகத்தான் நமக்கு தெரிவிப்பாங்களாம். அப்படி காகங்கள் நமக்கு கொடுக்கக்கூடிய எச்சரிக்கையெல்லாம் என்ன, இது போன்ற ரொம்ப சுவாரஸ்யமான பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கும் இந்த காகங்கள் மூலமாக ஏதாவது ஒரு அனுபவம் இருக்கா? அதாவது ஒரு சிலர் சொல்லுவாங்க, எங்கள் வீட்டில் தினமுமே ஒரு காகம் சாப்பாடு எடுக்கிறதுக்காக வரும், ஒரு காகம் மட்டும் தூரத்துல இருந்து எங்கள் வீட்டையே பார்த்துட்ருக்கோம் அப்படின்லாம் நிறைய பேர் கமெண்ட்லேயே சொல்லுவாங்க. இது போல் அனுபவங்கள் உங்களுக்கும் இருக்குது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. காகம் சனி பகவானுடைய வாகனம் என்று சொல்கிறதால இந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் சனி பகவானுக்கு போற்றி போற்றி என்ற வாசகத்தை 3 முறை பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, அதை எப்படி தீர்க்கணும் அப்படின்னு தெரியாமல் முழிச்சிட்ருக்கீங்களா? நிறைய பேர் நிறைய பிரபலங்களுக்கு கூட வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் பலன் கேட்டு தங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை பார்த்துருக்காங்க. இது அனுபவ ரீதியான உண்மை. இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். நீங்களும் அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேச முயற்சி செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கையில் எல்லா பிரச்சனைகளுக்குமான தீர்வை சொல்லிடுவாங்க. நாம் இப்போது காகங்கள் பற்றி பார்த்துட்ருக்கோம். நாம் இந்த காகங்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா பளபளப்பான இறகுகள், கூர்மையான மூக்கு கொண்டு சத்தமிடக்கூடிய குரல் கொண்ட ஒரு கருப்பு பறவை அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்கும் தெரிந்தது தான். குறிப்பிட்டு நம்ம இந்த காகங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம பால்கனியில் அமர்ந்து பலத்த ஒலி எழுப்பியது அப்படின்னா விருந்தினர்கள் நம்ம வீட்டுக்கு வர்றாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இது நம்ம சாதாரணமாக காக்கா கத்திட்டே இருந்துச்சுன்னா உங்கள் வீட்டுக்கு சொந்தக்காரங்கெல்லாம் வருவாங்களா அப்படின்னு கேட்டிருப்போம். அதே போல் சகுன சாஸ்திரத்தின்படி நண்பகலில் காகம் வடக்கு திசையில் சத்தம் எழுப்பியது அப்படின்னா அது நல்லது என்று சொல்கிறாங்க. அதே போல் காகம் கிழக்கு திசையில் சத்தம் எழுப்பியது அப்படின்னா அது மங்களகரமானதாகவும் சொல்லப்படுது. சுற்றுலா பயணத்திற்கு புறப்படும் போது திடீரென உங்களுடைய ஜன்னல் அல்லது பால்கனியில் காகம் சத்தம் போட்டுச்சு அப்படின்னா உங்களுக்கு நல்ல பயணம் அமையும் என்றும் அர்த்தப்படுது. அதே போல் காகம் ஒரு குழுவாக உங்களுடைய பால்கனியில் அமர்ந்து சத்தம் போடுது அப்படின்னா அது ஒரு நல்ல அறிகுறி இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடக்க போகிறது என்பதை பறவைகள் நமக்கு எச்சரிக்கிறதா நம்ம எடுத்துக்கணும். குடும்பம் சிக்கல்ல சிக்கலாம் என்பதும் அல்லது யாரோ ஒருவருக்கு நோய்வாய்ப்படலாம் என்பதை நமக்கு எடுத்து உரைக்கக்கூடியதாக அந்த காகங்கள் அப்படி குழுவாக வந்து அமர்ந்து சத்தமிடுகிறது என்றும் சொல்கிறாங்க. இதே போல் காகம் தெற்கு திசையில் அமர்ந்து சத்தம் எழுப்பியது அப்படின்னா அது கெட்ட அறிகுறியாகவே சொல்கிறாங்க. முன்னோர்கள் நம்ம மீது மகிழ்ச்சியாக இல்லை அப்படின்னும் நமக்கு பித்ருதோஷம் இருக்கலாம் என்றும் அர்த்தப்படுது. சகுன சாஸ்திரம் காகம் தண்ணீர் குடிப்பதை பார்ப்பது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இது நிகழும்போது ஒருவர் பணம் பெறுகிறாங்க. சில வேலைகளுக்கு செல்லும்போது காகம் தண்ணீர் குடிப்பதை கண்டாங்க அப்படின்னா அந்த வேலையில் நீங்கள் நிச்சயமாக வெற்றி பெறுவீங்க அப்படின்னு நம்பப்படுது. ரொட்டி துண்டை தூக்கி கொண்டு காகம் பறப்பதை நாம் பார்த்தோம் அப்படின்னா அது உங்களுடைய நீண்ட நாள் பெரிய ஆசை நிறைவேறும் என்பதற்கான நல்ல அறிகுறி. இதே போல் சனி ஒருவருடைய ஜாதகத்தில் வலுவாக இருக்கும்போது நீண்ட கால மதிப்பிருக்கக்கூடிய ஒரு வேலையை முடிக்க நீண்ட நேரம் உழைக்க முடியும் என்றும் மிகவும் கடினமான வேலையை கூட செய்ய தயாராக இருப்போம் என்றும் சொல்லப்படுது. வேத ஜோதிடர்கள் காக்கைக்கு உணவளிப்பது சனியினுடைய பாதகமான விளைவுகளை குறைக்க உதவும் அப்படின்னு நம்பப்படுது. சனி தோஷத்தால் பாதிக்கப்பட்டவங்க இதை செய்யறது ரொம்பவே நல்லதுங்க. இதே போல் ஜோதிட சாஸ்திரத்தில் வாரத்தின் வெவ்வேறு நாட்களில் பறவைகளுக்கு பல்வேறு உணவுகளை ஊட்டுவது வெவ்வேறு கிரகங்களுக்கு ஆதரவாக சொல்லப்படுது. 7 நாள் வாரத்தின் ஒவ்வொரு நாளும் ஒரு கிரகத்தோடு தொடர்பு இருக்கிறது. எனவே சனி பகவான் சனிக்கிழமையை ஆட்சி செய்வதாக நம்பப்படுது. இது நம்மளுடைய ஆன்மாவில் இருக்கக்கூடிய சனியினுடைய செயல்பாட்டை வலிமையாக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் ராகு வடக்கு சந்திரை முனை புதிய தொழில்நுட்பங்களை குறிக்குது. இதே போல் ராகு மகா தசாவின் போது காகங்களுக்கு உணவளிக்கிறது ராகுவினுடைய கொந்தளிப்பான ஆற்றலை சமாளிக்க உதவும் அப்படின்னு நம்பப்படுது. இப்படி காகங்களுக்கு உணவு வைக்கிறது கூட இவ்வளவு விஷயங்கள் இருக்கிறதா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குங்க. அதையெல்லாம் நாம் கவனித்து செய்கிறது ரொம்ப நல்லது. சரி, குறிப்பாக வெள்ளிக்கிழமை நாட்களில் காகங்களுக்கு சாதம் வைக்கிறதுக்கான முறைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை பொழுது விடியும் போதே உங்களுடைய வீட்டில் சாப்பாடு இருக்கணும். அது சாத்தியமில்லை. ஆகவே நீங்கள் உறங்க போகிறதுக்கு முன்னாடி வியாழன்கிழமை இரவு சொல்கிறேன். இந்த வியாழன்கிழமை இரவில் வடித்த சாதத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சமையல் அறையில் வச்சுடுங்க. வெள்ளிக்கிழமை விடியும் போது உங்களுடைய சமையல் அறையில் சாதம் இருக்கும். வெள்ளிக்கிழமை காலையில் எழுந்ததுமே முதல் வேலையாக இந்த சாதத்தை தண்ணீரோடு கொண்டு போய் காகத்துக்கு வைக்கலாம். வெள்ளிக்கிழமை காலை இந்த சாதத்தை சாப்பிட்டு காகம் தன்னுடைய பசியையும் தாகத்தையும் தீர்த்து கொண்டா உங்களுடைய குடும்பத்துக்கு பரிபூர்ணமான ஆசி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் வெள்ளிக்கிழமை மதிய நேரத்திலும் காகத்திற்கு சாப்பாடு வைக்கலாம். எக்காரணத்தை கொண்டும் வெள்ளிக்கிழமை மதியம் பழைய சாப்பாட்டை காகத்துக்கு வைக்கக்கூடாது.
பச்சரிசி சாதம், சாம்பார் இது போன்று வைக்கலாம். அல்லது பருப்பு விட்டு கூட பிசைந்து அந்த சாதத்தை தண்ணீரோடு காகத்துக்கு வைக்கலாம். இது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. உங்களுடைய வீட்டில் குடும்ப ஒற்றுமையை இது அதிகரிக்கும். உறவுகளுக்குள் சண்டை வராது. வருமானம் எப்போதுமே வந்த வண்ணம் இருக்கும். வந்த வருமானம் வீண் செலவுகளுக்கு ஆளாகாது. அதே போல் நாம் இந்த ஒரே ஒரு வாரம் மட்டும் பரிகாரத்தை செய்துவிட்டு, ஒரே ஒரு முறை ஒரு வாரம் மட்டும் காகத்துக்கு சாதத்தை வச்சுட்டு என்னுடைய பிரச்சனைகள் தீரலை அப்படின்னு சொல்லக்கூடாது. வாரந்தோறும் வெள்ளிக்கிழமையில் நாம் இப்போ சொன்ன மாதிரியாக இந்த காகங்களுக்கு பசியை தீர்ப்பது போல் உணவளித்தோம் அப்படின்னா போதும், அது மிக மிக நல்லது. கண்டிப்பாக நம்ம முன்னோருடைய ஆசையையும் ஏதாவது ஒரு கோபதாபங்கள் இருக்குது அப்படின்னா கூட அது எல்லாம் விலகும் என்று சொல்லலாம். இதே போல் முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்ய வேண்டியது மிகவும் நல்லது என்று சொல்லப்படுது. குலதெய்வத்தை நினைத்து வழிபாடு செய்கிறது ரொம்ப முக்கியம். தொடர்ந்து ஒரு வருடமாவது நாம் இது மாதிரி நாம் இப்போ வெள்ளிக்கிழமை உணவு வைக்கிறது சொன்னோம் இல்லையா, அது குறைந்தது ஒரு வருடமாவது செய்வது, அதை பின்பற்றுவது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளில் வித்தியாசம் தெரிய தொடங்கும் அப்படின்னு. ஒரு வருடத்திற்கு முன்பு இருந்த நிதி நிலைக்கும் ஒரு வருடம் கழித்து இருக்கக்கூடிய நிதி நிலைக்கும் நிச்சயமாக முன்னேற்றம் வந்திருக்கும். அதே போல் கடன் சுமை குறைந்திருக்கும். நம்பிக்கை உள்ளவங்க இது போன்ற விஷயங்களை கடைபிடித்தாங்க அப்படின்னா போதுங்க, நிச்சயமாக அதில் நமக்கு ஆன்மீகம் சார்ந்து நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலும் எல்லா வீட்லேயுமே காகத்துக்கு சாப்பாடு வைக்கக்கூடிய பழக்கம் இருக்குது. நம்ம சாப்பிட்ட மீதிய சாப்பாட்டை காகத்துக்கு வைக்கிறது நிறைய பேர் கடைப்பிடிக்கிறாங்க. ஆனால் அது மிகவும் தவறு. நம்ம சாப்பிட்ட சாப்பாட்டை இப்படி காகத்துக்கு வைக்கக்கூடாது. அதே போல் சைவம் அசைவம் என்று பாரபட்சம் இல்லாமல் காகம் அந்த உணவை சாப்பிடும். நீங்கள் எந்த உணவை காகத்துக்கு வைத்தாலும் அது தவறு கிடையாது. ஆனால் அந்த அசைவ உணவுகளை காகத்துக்கு வைக்கக்கூடாது. அசைவ உணவுகள் காகமானது சாப்பிடக்கூடிய உணவு தான். ஆனால் நாம் வைக்கும்போது அந்த உணவை காகத்துக்கு வைக்கக்கூடாது. அதே போல் வாரத்தில் ஒரு நாள் வெள்ளிக்கிழமை மட்டுமாவது நாம் இப்படி ஒரு முறைப்படி காகத்துக்கு சாதம் வைக்கிறது ரொம்பவே நல்லது. நம்ம குடும்பத்துக்கு முன்னோர்களுடைய ஆசி இதனால் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கர்ம வினைகள் தீர்ந்து கஷ்டங்கள் குறையும். காகத்துக்கு எந்த சாப்பாட்டை எப்படி வைக்கிறது அப்படிங்கிறதா ஆன்மீக ரீதியாக நீங்கள் தெரிந்து கொண்டு வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. குறிப்பிட்டு இந்த காகங்களுக்கு உணவு வைக்கக்கூடிய பழக்கம் நிறைய பேருக்கு இருக்கும். என்னால் தினமெல்லாம் சாப்பாடு வைக்க முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க ஒரு கைப்பிடி அளவாவது உணவை வைக்கிறது மிகவும் நல்லது. காகம் அப்படிங்கிறது மனிதர்களுடன் எளிதாக பழகக்கூடிய தன்மை கொண்ட ஒரு ஜீவராசியாக கருதப்படுது. ஆன்மீகத்திலும் காகத்திற்கு தனி இடம் உண்டு. காகத்துக்கு உணவு வைப்பதன் முக்கிய காரணமே நம்மளுடைய முன்னோர்கள் காக்கை வடிவில் இருக்காங்க என சாஸ்திரங்கள் மூலமாக சொல்லப்படுது. விபத்துக்கள், அசம்பாவிதங்கள், முன்ஜென்ம பாவங்கள் போன்றவை காக்கைக்கு உணவளிப்பதால் தடுக்கப்படும் என்பது தாங்க நம்பிக்கை.
என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் காகத்துக்கு சாப்பாடு வைக்கிறதை பற்றி நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள